நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அதே ஸ்பாட்டு தான். எந்த ஸ்பாட் அப்படின்னா முள்ளக்காடு சைடு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா நான், நம்ம தலை, நம்ம தம்பி ஆப்பில் வந்திருக்காரு. மேனேஜர் வரல, நம்ம தலை வந்திருக்காங்க. தலை திருடுறாங்களா? அதுக்கப்புறம் யார் வந்திருக்கா அப்படின்னா ராஜ்குமார். ராஜ்குமார் போட்டுக்கிட்டு இருக்காரு தூண்டி. அவருக்கு ஒரு மீன் அடிச்சு விட்டுட்டு ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு, மிஸ் ஆகிட்டு. தொடர்ந்து இவ்வளோ நேரம் போட்டோம். வேற யாராவது ஏதாவது மீன் பிடிக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா மொதல் மீன் தலை தூக்கிட்டாரு. கிளம்புங்க கிளம்புங்க தலை. போன வீடியோவில் விட்டுட்டோம், விட்டதை இன்னைக்கு தூக்கணும்.
ஊழிய விட்டவங்க சொல்லுங்க.
ஊளி ஒரு 5 கிலோ சைஸ் இருக்கும் நண்பா. ஊளி மிஸ் ஆகிட்டு தலைக்கு தான் அடிச்சுது, அடிச்சு அதுவும் போச்சு.
வருதா?
வருது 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 வருது. இந்த வரான் பாருங்க, இந்த வரான் பாருங்க, கொல்லப்பிக்கிட்டு வரான் பாருங்க, இந்த வரான் பாருங்க. எவ்வளோ 2 கிலோ, இல்லை 2 கிலோ, இல்லை 2 கிலோ.
ஜில்லா ஜில்லா குட்டி நேத்து மிஸ் ஆனது
தூக்கியாச்சு. தூக்கு தூக்கு தூக்கு
ஜில்லாக்கி டுக்கி.
தூக்கு தூக்கு தூக்கு.
யா
செம செம செம. டக்குன்னு போடுங்க.
நன்றி நன்றி நன்றி.
வா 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 வா.
எப்பா பிறகு போல பாப்பர் பிறகு பண்ண அடிச்சுட்டு
பார்த்தீங்களா? தூக்கிட்டாரு தூக்கிட்டாரு தூக்கிட்டாரு. சூப்பர், தரமான பீஸு.
அப்பா
பாப்பரில் தலை முதல்ல ஏற்றிருக்காரு. வேற ஒன்றும் கிடையாது, 250 ரூபா பாப்பர் தான்.
250 ரூபா பாப்பர்.
ஆமாம், எதை வச்சுனாலும் மீன் பிடிக்கலாம் நண்பா. நீங்கள் 500 1000 ரூபாய்க்கு வாங்கி தான் மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 250 ரூபா மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, மீன் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? இது வந்து இந்த இடத்துல ரெண்டாவது பதிவு. தலை வந்து முதல் பதிவில் விட்டுட்டாங்க, இந்த பதிவில் தூக்கிட்டாங்க.
ஆமா ஊழி மிஸ் அதான் சார்.
மொதல் மாசு. ஆமாம், ஊழி மிஸ்ஸு. எனக்கு ஒரு பாறை ஸ்ட்ரைக் ஆச்சு, அதுவும் மிஸ்ஸு. சரி பார்ப்போம்.
நன்றி.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஐயோ இது பிளேயர் எடுத்துட்டு வரலையே.
என்ன பிளேயர் எடுக்கலையா?
ஆ ஆமா
பாருங்க, இதில் என்ன நண்பர்களை பாருங்கள், பிளேயர் எட்டாயிரமா வந்திருக்காராம்.
பிளேயரை எடுத்துட்டு வராம போயிட்டேன்.
சரி, எப்படியாவது மீண்டு வருவார்.
அசால்ட்டு
நம்ம வேலையை பார்ப்போம்.
உள்ள பாராதான் இருக்கு. தண்ணி வேற வத்தா கொஞ்சம் பெருக்கு டைம் வந்திருந்தா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும்.
அதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து தலை மீன் பிடிக்கல, இந்த வீடியோவில் தலை மட்டும்தான் மீன் பிடிச்சிருக்காரு. தலை.
ரெண்டு ஊழி மிஸ்.
ஆமாம்,
மொதல் ஒரு ஊழி போய் ரெண்டாவது ஒரு ஊழி கடிச்சு வாயில வச்சு கொண்டு போயிட்டு.
அதையா ஃபுல்லாக வருத்தப்படுற மாதிரி தான் நடக்கு நிகழ்வுகள். தலையோட புதையல் எடுக்காரு. ஐயோ தூக்கணும் பாரா.
என்ன நல்ல சரியான சைஸ் தான். நாங்கள் நேற்றை ஃபீல் பண்ணோம், தலை இன்னைக்கு ஃபீல் பண்ணியிருக்காரு. என்ன ஒத்தையாக ஃபீல் பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பா, எங்கள் தலை பிடிச்சிட்டா இருக்கு. ராஜ்குமாருக்கு சரியான அடி, ஒரு அடி விழுந்துச்சு, அதுவும் போச்சு. அவன் வந்தான், சரி எதையா பிடிச்சிருவான் இன்னைக்கு அப்படின்னு எதிர்பார்த்தேன், மாட்டுச்சு. நம்ம தலைக்கு நேற்று என்ன கதை நடந்துச்சோ அதே கதை இன்னைக்கு அவனுக்கு நடந்துட்டு.
நாளைக்கு வீட்டில்
ஆமாம், பார்ப்போம். நண்பா, நம்ம ஒரு மீன் அடிச்சிட்டோம். இடையில பிரேக் விட்டுருந்தோம். ராடில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிட்டு அதனால பிரேக் விட்டுருந்தோம். மீன் அடிச்சிட்டோம். மீனை பாருங்க, என்ன பாருங்க, இந்த போறோம் போறோம்.
எங்க இருக்கு? என்ன தெரியல, கண்ணு தெரியல. நான் சும்மா கண்ணு தெரியல, சும்மா தான் எடுக்கணும்.
பாருதான் இந்த தெரியும்
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாறை தான் பாறை தான்.
என்ன இழுக்கா
இதெல்லாம் குத்து மதிப்பாக தான் எடுக்கணே. எனக்கு கண்ணு சுத்தமாக தெரியல. Super super. முனையில தான் மாட்டியிருக்கு. அப்படியே கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க. வலி.
ஏப்பா நண்பா, நான் 2 கிலோ இருக்கு நினைச்சேன், 1 கிலோ தான் தேரும்.
சூப்பர் சூப்பர். அம்மா, நான் சொன்னேன்ல, நான் சொன்னேன்ல, முனையில தான் மாட்டியிருக்குன்னு
பாத்தீங்களா நண்பா, கொஞ்சம் விட்டுருந்தா போயிருக்குமே. எம்மா அடி,
நான் சொன்னேன்ல.
இவனை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி இழுத்தது நல்லதா போச்சு, இல்லைன்னா சோலி முடிஞ்சிருக்கும். பாத்தீங்களா, 1 கிலோ வரும். வா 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 வா, நல்ல வேலை, கடவுள் நமக்குன்னு கொடுத்துருக்கான் நண்பா. அதான் 1 கிலோ பாறையாது வெளியே வந்துட்டு. சரி, இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து போட காட்டுவோம். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, அங்கே பாருங்க, இந்த இதில் ஒரு கைடு போயிட்டு இருந்த பாருங்க. இந்த கைடு நான் இப்போ கட்டிட்டு வந்தேன். அதான் தலை கூட போய் சாப்பிட்டுட்டு கட்டிட்டு அப்படியே வந்தோம். காலையில் வந்தோம், சுத்தமாக அடி கிடையாது. தலை மட்டும் தான் ஒன்று பிடிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களே. தலை மட்டும் தான் பிடிச்சாங்க. திருப்பி நம்ம போயிட்டு எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். வந்து ஒரு மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரம் போட்டிருப்போம். என்னதில் 3/4 மணி நேரம் போட்டிருப்போம்.
ஆமா,
ஒரு பாறை இப்போ அடிச்சிருக்கோம் நண்பா. சரி, நம்ம அடிக்கும் நம்பி போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். சரிங்களா, தொடர்ந்து பாருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். பாத்தீங்களா நண்பா, எங்கள் அண்ணன் எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க. தலைப்பா கெட்டுக்கு தான் காசு.
இல்லை அதை மறந்துட்டேன்,
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா?
மாட்டிக்கிறேன், இதை மறந்து போயிட்டேன்.
இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது சீக்கிரமே அடிச்சிட்டோம். மீன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னே கெட்டு போயிடக்கூடாது. சாயந்தர டயத்தில் ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம நிற்கிறோம் இன்னைக்கு. அதனால் அண்ணன் வந்து இதை குடல் எடுத்து வச்சுருவோம், இது ஒரு கான்செப்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப நேரம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெட்டு போகாது மீட்டு அப்படின்னாங்க. இன்னொன்று வந்து மெத்தேடு வந்து இந்த மண்ணை தோண்டி, ஈர மண்ணை தோண்டி உள்ளே வச்சோம்னாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தாங்கும். இப்போ சராசரியாக ஒரு 3 மணி நேரம் தாங்குது அப்படின்னா 4 மணி நேரத்து வரைக்கும் தாங்கும். கூட ஒரு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம குடலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருவோனே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை குடலை எடுக்க போகிறாங்க.
அதான்
அப்படியே கத்தியை உள்ளே விட்டு நெட்டுக்கு பொழந்துட வேண்டிதான், நெட்டி வரைக்கும். எப்படி பொழக்காக பாருங்க, கெருட்டு கெருட்டுன்னு. அவ்வளோதான். எப்படி ரசகுல்லா மாதிரி பொழந்துட்டாரே.
அவ்வளோ. எனக்கு கையை விட்டு
பொழந்துட்டாங்க. உள்ள அந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, நெட்டி. எடுத்துட்டாங்க. அந்த பூவும் நெட்டி அந்த குடல் தான் உங்களுக்கு மீன் கெட்டு போகிற காரணம். அதனால தான் அண்ணா அதை எடுத்து வச்சிருவோம் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு தானே, அதனால் எடுத்தா பாருங்க குடல் குந்தாணி அவ்வளோத்தையும் பிடிங்கி எடுத்துட்டாங்க. வாவ்,
கண்டிப்பா இருக்கும்.
இல்லா எல்லாத்தையும் தூக்கிட்டாரு சம்முன்னு. இதை சுட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
சா ரைட்டு,
இதை லைட்டாக கழுவிட்டு
அவ்வளோதான் எடுத்துட்டாரு. லைட்டாக ஒரு கழுவு, அந்த ப்ளீடிங் ஃபுல்லாக கழுவி அப்படியே ஓரமாக வச்சிட வேண்டியதான். உங்களுக்கு வெள்ளனே மீன் அடிச்சிட்டு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரிசல்ட் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா எங்கள் அப்பா சொல்கிறது, அதாவது நமக்கு ஒரு ரோல் மாடல் இருக்கும் பார்த்தீங்களா. எங்கள் ஐயாவும் இதே மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி முன்னக்கூட்டி அடிச்சுட்டுனா அப்படி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு குழம்புக்கு அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிடலாம்டா, அது பாட்டுக்கு இருக்கும் அப்படிம்பாங்க. அது தலை சொன்ன உடனே எனக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. ரைட்டு ஓகே அப்படின்னாச்சு. நான் எடுத்துட்டாரு. எவ்வளோ அழகாக நீட்டாக எடுத்துட்டுருக்காரு பாருங்க, செம்ம எடுத்துட்டாரா. சூப்பர் சூப்பர் தலை, ரொம்ப நன்றி தலை. தலப்பா கட்டுக்கு மவுசு வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க எங்க சிங்கத்துக்கு அடிச்சுட்டு தலை தலை தலைக்கு அடிச்சுட்டு பாருங்க நண்பா, என்ன இழு இருக்காம பாருங்க. என்னாச்சு என்னாச்சு? போயிட்டா சார் நண்பா, போயிட்டே நண்பா, சரி போயிட்டு பார்த்துருப்பீங்க. வெறும் பாப்பர் தான் வருது பாருங்க. முள்ளு போயிட்டா ஷா, போச்சே போச்சே நண்பா. நண்பருக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு, மீன் அடிச்சிருக்கு, மீன் அடிச்சிருக்கு. சரியான ஊலியா, ஊலி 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 ஊலி. சரியான சைஸ் போட்டு, சரியான அடி, சரியான மாசு.
நான் அப்பவே பார்த்தேன் அந்த ஒளிய. ஊழி அடிச்சுடா, 100 தான் அடிச்சுடா. 100 அடிக்க சகோசியை போடுங்க, ஐட்டம் போட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அப்பவே அந்த ஊழிய பார்த்தேன்.
சைஸை பாருங்க, சரியான சைஸ்.
இவன் தான் சுத்திக்கிட்டு இருந்தானே, நான் மணலா நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் என்ன சொல்லுவேன், ஊழி போச்சுன்னு நல்லா கவனிக்கல நீங்க.
ஆமா, அது நான் இவ்வளவு நேரம் மணலா நினைச்சிட்டு அவன் மெல்ல அப்படி போயிட்டே இருந்தான்.
அப்படியா? இதோ பிரச்சனை. நான் தான் கையை வெளியே எடுத்துருந்தேன்.
இது
நேரட்டும்.
பாருங்க சைஸை,
வீரன்
பல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு.
நோபியானே
சரியான சைஸு,
தெரியல.
சூப்பர். தலை மீன் அடிச்சிட்டாரு. சரியான ஃபைட்டை காட்ட முடியாதுன்னு நினைச்சேன், அதுக்கு அவர் அடிச்சிட்டாரு. நிறைய லைட்டாக டைட் வைங்க, சுத்திக்கிட்டே இருக்கீங்க, அது மாற்றம் இல்லையே.
வெளியே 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 அப்படியே வெளியே. அதான் அதான் பரவாயில்ல பரவாயில்ல தான் தெரியுது. பார் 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 பாரு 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 பாரு. தலை பொழுதடைஞ்ச நேரத்துலயும் பாறையை தூக்கிட்டீங்களே தலை. அதே சேம்லெஸ் பெக்கர் தான் நிக்க நினைக்க. நானும் ஊழில நினைச்சிட்டேன். 2 நிமிஷம் தலை ஊழி அடிச்சுட்டாரு.
அதே யோசனையா இருக்கு. ஏற்கனவே லூசு விட்டு போயிட்டா. டைட் வச்சு போயிட்டு
தலை இவ்வளவு நேரம் கழிச்சு தூக்கிட்டாரு எப்படியோ. எப்பா வந்ததுக்கு தூக்கியாச்சுப்பா தூக்கியாச்சுப்பான்னு. நல்ல சைஸ் தலை. தொப்பி இப்ப திறக்கியில தலை. மரண மாசம் திறக்கியில கதாநாயகி மாதிரி இருக்கீங்க.
நல்லா ஏறி இருக்கு, நல்லா ஏறி இருக்கு. செம்ம தலை, Super.
ஆ super super super.
Release பண்ணியுமா?
ஆ நண்பா எவ்வளவு நேரம் கழிச்சு அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இருட்டுன்னு பிறகு அடிச்சிருக்கு. அது சிங்கிங்லூர்ல அடிக்காத அடிக்காதுன்னாரு எங்க தலை. ஏ சப்பானி லூரா இருக்கு, அடிக்காது அடிக்காது.
50 வருஷம் டைனோசர் காலத்துல உள்ள லூரு, டைனோசர் காலத்துல உள்ள லூரு எப்படி அடிக்கும்னு நினைச்சேன்.
ஆமா பாத்தீங்களா?
கலர்லாம் ஃபேட் ஆயிட்டு தலை. சரி, அதனால இதாயிரும், அடிக்காத
இதை பாருங்க, கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு ஆக்ஷன் தானே வேணும்.
ஆக்ஷன்.
சரி அண்ணன் ரிலீஸ் பண்ணி போடுவாங்க. நம்ம நண்பர்கள் எல்லாம் அங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஊழி நினச்சாங்க, ஆனால் ஊழி கிடையாது, பாறை ஆயிட்டு. சரி பார்ப்போம். எல்லாரும் நினைக்கிங்க போன உடனே மீன் பிடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் நினைக்காங்க. இந்த வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு கட்டாயம் தெரியும். நான் காலையில் வந்தேன். இன்னைக்கு காலைல 6 மணிக்கு ஆரம்பித்தேன். ஒரு 5:30 மணி இருக்குமா அதில்?
ஆமா, 5:30.
5:30 மணிக்கு ஆரம்பித்து இப்போ மணி 7:30 மணி 8 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் வரைக்கும் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ போராட்டம். காலையிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் ஒரு அட்டம்ப்ட் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு போய் அந்த ஸ்டிக்கில் உடஞ்சிதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மாற்றிட்டு திருப்பி வந்து திருப்பி பிடிச்சிருக்கோம். தலை அடிச்சதையும் பார்த்துருப்பீங்க, நான் அடிச்சதையும் பார்த்துருப்பீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒரு ஆள் அடித்தார் பார்த்தீங்களா, ஆங்கிலர், அவர் ஒரு ஊழி அடிச்சதையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நம்ம பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? ரெண்டு பாறை லைட்டாக மண்ணாக இருக்குது, நம்ம தலை பிடிச்சது, வெட்டி க்ளீன் பண்ணி வச்சது நம்ம பிடிச்சது. என்ன சேம்லெஸ் மாதிரி தான் தெரியுது. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கும் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனாதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? மற்ற வீடியோ சந்திப்போம். பாய்.